அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு நேர்முகம் நிகழ்ச்சியில் தமிழ் சமூகத்தை பிரதித்துவப்படுத்தி டொரண்டோ நகரசபையினுடைய இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் டாக்டர் அனு ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களோடு உரையாடவிருக்கின்றோம். டொரண்டோ உட்பட GTA பகுதிகளிலே 2 நகர சபைகளுக்கான இடைத்தேர்தல்கள் இடம்பெறவிருக்கின்றன செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி. அதிலே மிக முக்கியமாக கனடாவிலே முக்கியத்துவம் வாய்ந்த டொரண்டோ நகர சபைக்கான Ward 25 என்று அழைக்கப்படுகின்ற ஸ்கார்பரோ ரூஜ் பார்க் தொகுதிக்கான வேட்பாளர்களில் ஒருவராக தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த டாக்டர் அனு ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் போட்டியிடுகின்றார். அவர் ஏற்கனவே அதே தொகுதியை பிரதித்துவப்படுத்தி டொரண்டோ ஸ்கூல் போர்டு ட்ரஸ்டியாக, கல்விச்சபை அறங்காவலராக பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலே இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற அனுவிடம் இருந்து நாங்கள் அவருடைய இந்த தேர்தல் போட்டி தொடர்பாக விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். வணக்கம் டாக்டர் அனு ஸ்ரீஸ்கந்தராஜா.
வணக்கம்.
வணக்கம். இந்த தேர்தல் வேலைப்பாடுகள், பிரச்சாரங்கள் எப்படி சென்று கொண்டிருக்கின்றன?
போகுது பிஸி.
ம்
இந்த வீக்கெண்ட் அட்வான்ஸ் ஓட்டிங்காக இருந்தது.
ம்
இந்த மண்டே 29ஆம் தேதி எலெக்ஷன் டே.
ம் ம்
ஸோ இந்த வீக் வெரி பிஸியாக இருக்க போகுது.
ஆமாம், நிச்சயமாக. ஏன் இந்த டொரண்டோ நகரசபை தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்றீர்கள்?
நன்றி.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஸ்கார்பரோ ரூஷ் பார்க்கில் 7 வருஷமாக ஸ்கூல் போர்ட் ட்ரஸ்டியாக இருக்கிறேன்.
ம் ம்
இந்த முதல் 2018இல் எலெக்ட் பண்ணினது.
ம்
அந்த 4 இயர்ஸ் முடிச்ச அப்புறம் நான் திருப்பி எலெக்ட் பண்ணினது 2022ல்.
ம்
இப்போ அந்த மூன்றாம் தரம் சப்போர்ட் கேட்குறேன் எங்களோட கம்யூனிட்டியிலேருந்து இந்த தரம் கவுன்சிலருக்கு.
ம் ம்
ஏன் ரன் பண்ணா, நான் இந்த 7 வருஷமாக எங்களோட கம்யூனிட்டிஸோட பழகி அவன் இஷ்யூஸை தெரிஞ்சு கென உதவியல் செய்திருக்கிறேன் ஸ்கூல் பக்கமாக.
ம் ம் ம்
இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸோட சிட்டி ஹால்லையும் கொஞ்சம் நல்ல வேலை செய்யலாம்னு என் ஆசை.
ம் உங்களுடைய கணவரும் கூட ஏற்கனவே டொரண்டோ நகரசபை உறுப்பினராக பணியாற்றி வருகின்றார், பாத்தி கந்தவில் அவர்கள். அவரோடு இணைந்த நீங்கள் முதலிலும் கூட ஸ்கூல் போர்டு ட்ரஸ்டியாக இருக்கின்ற பொழுதும் கூட இருவரும் கல்வி சபை உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிட்டியது. இப்பொழுது நகரசபையிலும் கூட இணைவதற்கான வாய்ப்பை தீர்மானிக்கப் போகின்ற ஒரு தேர்தலாக இருக்க போகிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே கடுமையான போட்டி நிலவுகிறது என்பது புரிகிறது. ஆனால் உங்களை பொறுத்தவரையில் ஒரு தனி நபராக உங்களை ஏன் மக்கள் தெரிவு செய்ய வேண்டும், என்ன காரணத்துக்காக மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நான் சொன்ன மாதிரி 7 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட கென வேலை செய்திருக்கிறோம்.
ம் ம்
அண்ட் இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸோட திருப்பி கேட்குறேன்.
ம்
என்ன நாங்கள் நல்ல வேலை செய்யலாம், I think எங்களுக்கு சிட்டி ஹாலில் கொஞ்சம் புது ஐடியாஸ் தேவை, புது எனர்ஜி கொண்டு வரணும்.
ம் ம் ம்
கென இஷ்யூஸ் இருக்குது எங்களோட கம்யூனிட்டிஸில், ஸ்கார்ப்ரோவில்.
ம் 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 ம்
So I think நான் I work well எவ்ரிபடியோட.
ம் ம் ம்
ஸோ இந்த ஆசை we bring people together, collaborate பண்ணி some புது ஐடியாஸ் கொண்டு வரதான் என் விருப்பம்.
ம் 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 சரி, ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்று வருகின்ற பொழுது ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதியாக கல்வி சபை சார்ந்து செய்யப்பட்டிருக்கிறீர்கள். அவ்வாறு பணியாற்றுகின்ற பொழுது நீங்கள் செய்த சாதனைகள், அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் என்று நீங்கள் சொல்லுகின்ற ஏதாவது விடயங்கள் இருக்கின்றனவா? குறிப்பாக மக்களுக்கு சொல்ல விரும்புகின்றீர்களா?
ஓ, கென வேலை செய்யிருக்கோம்.
ம்.
ஆனால் 7 வருஷம்ண்டா கென ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ஆம் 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 ஆம்.
ஆனால் மேபி ஒரு மூன்று ஹைலைட் பண்ணுறேன்.
ம்.
ஒன்று, கோவிடுக்கு பிறகு நானும் ட்ரஸ்டி யாழினி ராஜகுலசிங்கமோட நாங்கள் ஒரு மோஷன் செய்தாங்க எங்கள் ஸ்கூல் போர்டில், கோவிட் ரிகவரி பிளான்.
ஆம். ம் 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 ம்
என்ன நடந்ததுன்னா, கோவிடுக்கு பிறகு எங்களோட சில்ட்ரனுக்கு கென லேர்னிங் லாஸ் இருந்தது.
ஆம் ஆம்.
ஏண்டா வீட்டிலேருந்து ஆன்லைன் லேர்னிங் செய்யணவ, அது சேம் இல்லை டீச்சர்ஸோட நேராக படிக்கிறதுக்கு.
ம் ம் ம்
ஸோ அந்த ஸ்கோர்ஸ் எல்லாம் நாங்கள் எப்படி திருப்பி மேலே கொண்டு வரலாம்ட்டு அதுக்குண்டு ஒரு மோஷன் செய்னாங்க.
ம்
அதுக்குண்டு ஸ்பெஷல் ஃபண்ட்ஸ் கொடுக்கணுமெண்டு, ஸ்பெஷல் எல்லா சில ஏரியாஸுக்கும்.
ம்
ஸோ பாருங்க, ஸ்கார்ப்ரோக்கு இன்னும் கூட ஹெல்ப் தேவை.
ம் ம்
ஏன்னா எங்களோட ஃபேமிலிஸ் கோவிடால் கூடுதலாக எஃபெக்ட் பண்ணினது.
ம் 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 ம்
ஸோ அதுக்கு extra math teachers, math coaches, extra reading coaches அப்படியான இது கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்
அண்ட் மற்றது மென்டல் ஹெல்த் சப்போர்ட்ஸும்.
ம்
அதால் ஏன்டா அந்த நேரத்தில் கென இஷ்யூஸ் நடந்தது எங்களோட கம்யூனிட்டியில், எல்லா கம்யூனிட்டிஸ்லேயும், பட் எங்களோட கம்யூனிட்டியில் சோஷியலைசேஷன் இல்லை, ரைட்?
ஆம். ம் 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 ம்
பிள்ளைகள் வீட்டில் இருக்கணும், ஸ்கூல் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
ம்
கென மந்த்ஸ் இப்போ கெனாக்கு மறந்துட்டினா, பட் அந்த நேரம் ஒரு வெரி டிஃபிகல்ட் டைம்.
ம் ஆம் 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 ஆம்.
ஸோ அது நாங்கள் செய்னாங்க. மற்றதாவது ஸ்டூடெண்ட் நியூட்ரிஷன் ப்ரோக்ராம் உண்டு.
ம் ம் ம்
ஸோ நான் ஆல்வேஸ் சொல்கிறது, கனடா மட்டும்தான் எங்களோட வெல்த்தி கண்ட்ரீஸில், ஒரு OECD கண்ட்ரீஸில் we're the only one free lunch program இல்லை.
ம் ம்
எல்லா மற்ற நாடுகளும் பார்த்தீங்கன்னா அவைக்கு ஃப்ரீ லஞ்ச் ப்ரோக்ராம் இருக்குது கிட்ஸுக்கு. ஈவன் யூஎஸ்ல இருக்குது, குவாட்டமாலாவில் இருக்குது, லாட்டின் அமெரிக்காவில், ஈவன் சில இந்தியன் ஸ்டேட்ஸ்லேயும் இருக்குது.
ம் ம்
ஸோ ஏன் அ கண்ட்ரி, இவ்வளோ வெல்த்தியான country like Canada, we can provide a lunch program எல்லா பிள்ளைகளுக்கும்?
ம் ம் ம்
ஏன்னா எங்களுக்கு தெரியுது, ரீசர்ச் காட்டுது, நீங்கள் லஞ்ச் If kids are not hungry, அவை will perform better.
ம்
I mean, their scores will be better.
ம் ம்
There will be less behavior problems in the classroom, right?
ஆ ஆ
எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணினா. ஸோ நான் ஒரு மோஷன் போட்டேன்னா, சிட்டியோட வேலை செய்து சிட்டி கொஞ்சம் காசு கொடுத்து நாங்கள் அந்த ப்ரோக்ராமை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம்
Because இப்போ கொஞ்சம் ஸ்கூலில் தான் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அந்த ப்ரோக்ராம் சிட்டி ஓம்னு சொல்லி சிட்டி ஃபண்ட் பண்ணி இந்த இப்போ கொஞ்சம் கூட்டிக்கணும் அந்த ப்ரோக்ராம்.
ம் ம் ம்
என்ன எல்லா ஸ்கூல்லேயும் அந்த ஸ்நாக் ப்ரோக்ராம் இல்லை, பட் ஒன் டே அதுதான் goal, right?
ம் ம் ம்
And I know two elections ago, federal government promised பண்ணினது they're working on a national food program.
ம் ம் ம்
So I hope, அது எனக்கு something very important.
ம் ம்
கடைசியாக எங்கள் procurement process பாலிசிக்கு மாற்றினான், மோஷன் போட்டு நான்.
ம் ம்
ஸோ அது என்னதுண்டா, டிடிஎஸ்பி ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், கென கான்ட்ராக்ட்ஸ் இருக்குது, ரைட்?
ம்
நீங்கள் பென்சில் வேண்டதா, பேப்பர் வேண்டதா, இதெல்லாம் பெரிய பிஸ்னஸ்.
ஆ ஆ ஆ
ஆனால் யூஸ்வலியாக பார்த்தீங்கன்னா அந்த சேம் கான்ட்ராக்டர்ஸுக்கு தான் அந்த பிஸ்னஸ் போகுது.
ஆம், மீளவும் மீளவும் அவர்களுக்கு செல்லும். ம்
ஸோ நாங்கள் கொஞ்சம் புது பிஸ்னஸ் ஆட்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும்.
ம்
ஸோ நான் இந்த மோஷன் சொன்னது, நாங்கள் கொஞ்சம் விமன் பிஸ்னஸுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம், ஒரு புது இமிக்ரெண்ட் குரூப்ஸுக்கு, அந்த நியூ கமர்ஸுக்கு, சும்மா எப்படி நாங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம் ம் சரி.
ஸோ எல்லாருக்குமே அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் வந்து.
ம். இப்பொழுது இது புதிய பொறுப்புகளை தரக்கூடிய ஒரு பதவிக்கான போட்டி. டொரண்டோ சிட்டி கவுன்சிலராக, நகர்சபை உறுப்பினராக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டார். இந்த உங்களுடைய வட்டாரம் அல்லது தொகுதிக்கான அந்த தேவைகள் என்று நீங்கள் அடையாளம் கண்டவை என்ன? மக்களோடு பேசுகின்ற பொழுது அல்லது நீங்களாக கணிப்பீடு செய்த பிரச்சனைகள் என்று நீங்கள் அடையாளம் காணுகின்ற விடயங்கள் என்ன?
ஓ கன ஆக்கள் இப்போ அந்த ஜாப்ஸை பற்றி worry பண்ணினா, அங்கே யங் பீப்புளுக்கு கன வேலை இல்லை, நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இல்லை அங்கே ஏரியாவில்.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா கன பிள்ளைகள் யூனிவர்சிட்டி கிராஜுவேட் பண்ணினா பிற ஸ்கார்ப்ரோ விட்டு பஸ்ஸில் போய் 1 hour and 45 minutes எடுத்து தான் டவுன் டவுன் போய் அந்த நல்ல வேலை இருக்குது.
ம்
நான் சொல்கிறேன், எங்களோட வார்டு ஸ்கார்ப்ரோ ரூஷ் பார்க் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி இருக்குது, ஒரு காலேஜ் கேம்பஸும் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயும் வேறு கேம்பஸ் இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த ப்ரொஃபஷனல்ஸும் இருக்குது, ரைட்?
ம் ம்
அந்த ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ் அதிலெல்லாம் இருக்கணும்.
ம்
அந்த படித்தாக்களும் ஸோ மெனி ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே ஸ்டடி பண்ணி முடிச்ச பிறகு அட்லீஸ்ட் 1-2 இயர்ஸ் பாப்பினம் இருந்து, ஓகே வேலை எடுக்கலாமா டொராண்டோலேருந்து.
ம் ம் ம்
ஸோ எல்லா ரிசோர்ஸும் இருக்குது. அது ஒரு ஹப் ஆக்கலாம், ரைட்? ஒரு இனோவேஷன் ஹப், ஒரு டெக் ஹப், எல்லா இது இருக்குது.
ம் ம் ஆ
ஆனால் ஒன் கீ மிஸ்ஸிங் ஃபேக்டர்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை.
ம் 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 ம்
அதுதான் சிட்டின்ற ரோல், ரைட்? அவை நல்ல டிரான்சிட் கட்டணும் இங்கே வரத்துக்கு.
ம்
Because அது அப்படியான இதை கட்டினா தான் பிஸ்னஸ் சொல்லுவீங்க, ஓகே நான் அதில் ஒரு ஹெட் குவார்டர்ஸ் ஒரு சம்திங் மூவ் பண்ணலாம், ரைட்?
ம்
ஒரு நான் சம்திங் அதுக்கு கொண்டு வரலாம்.
ம் ம்
because அந்த ஆக்களுக்கு சம் மீன்ஸ் இருக்கணும் அங்கே கொண்டு வரத்துக்கு.
ஆ ஆ ஆ
ஸோ அது இம்பார்ட்டன்ட். I think நாங்கள் லோக்கல் ஜாப் ஸ்டிமுலேட் பண்ணணும் அங்கே, எஸ்பெஷலி யங் பீப்புளுக்கு.
ம் ம் ம்
மற்றதாவது Lot of people இப்போ அந்த பப்ளிக் சேஃப்டியை பற்றி தான் கதைக்கணும்.
ம் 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 ஆம்.
அந்த க்ரைம், அந்த
குற்றவியல் சார்ந்த பிரச்சனைகள்.
யா, சரியா, அந்த கார் theft, அந்த மற்றதுண்டா ஜுவல்லரி theft எல்லாம், even home invasion, right?
ஆம் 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 ஆம். ம்
So அது நாங்கள் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்மும் பார்க்கணும். ஷார்ட் டேர்ம் இமீடியட்லி நாங்கள் போலீஸோட வேலை செய்யணும், ரைட்? How can we இது சால்வ் பண்ணது இந்த இஷ்யூஸை?
ம் ம்
பிற லாங் டேர்மு நாங்கள் பார்க்கணும், ஏன் இது நடக்குது, ஏன் இப்படி நடக்குது.
ம் ம் ம்
ஸோ என்ன ரீசன்டா பாருங்க, வீடு அன்அஃபோர்டபுள்.
ம்
இப்போ அன்அஃபோர்டபிலிட்டி கிரைசிஸ் இருக்குது, வீடு அன்அஃபோர்டபுள், யங் பீப்புளுக்கு வேலை இல்லை, க்ரோசரிஸ் விலை எவ்ரி திங் கூடிட்டுது.
ம் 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 ம்
So if you have young people with no jobs and no way to pay for things, என்ன செய்ய போயினோம், right?
ம்
They're going to choose maybe some wrong path.
ம் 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 ம்
So long terms நாங்கள் உண்மையாக க்ரைம் அட்ரஸ் பண்ண போகிறோம்னா அந்த ரூட்ஸை ஏன் நடக்குதுன்னு அட்ரஸ் பண்ணணும், ரைட்?
ம் ம் ம்
நாங்கள் யோசிக்கணும், அன்அஃபோர்டபிலிட்டி கூடைக்கு தான் இதுவும் கூடுது.
ம் ம் ஆமாம்.
ஸோ அது அந்த கனெக்ஷன்ஸும் பார்க்கணும்.
சரி.
ஸோ அது மற்றது எங்களோட சர்வீசஸ், எல்லாரும் சொல்லி நாங்கள் டேக்ஸில் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் லாஸ்ட் 3 இயர்ஸாக டொராண்டோவில்.
ம் ம் ம்
ஆனால் பார்த்தா சர்வீசஸ் வருதில்ல, ஸ்னோ ரிமூவல் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வருது, அங்கே ரோட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது லேட்டாக தான் வருது.
ம் ம் ம்.
ஸோ அதுக்கும் நான் புஷ் பண்ண விருப்பம்.
இது நீங்கள் அடையாளம் கண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்களுடைய தேவைகள் என்ற விடயங்கள். இருந்தாலும் பொதுவான கேள்வி, இதற்கு எவ்வாறு நீங்கள் தீர்வு காணப் போகிறீர்கள்? ஒரு நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் இதற்கான தீர்வை எவ்வாறு எட்ட முடியும், எவ்வாறு அதுக்கான முயற்சிகளை உங்களால் மேற்கொள்ள முடியும் என்று சொல்ல முடியுமா?
யா, அது நல்ல கொஸ்டின். அதுதான் நான் நினைக்கிறேன், எலெக்டட் எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம், ரைட்?
ம்
நான் எலெக்டட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கேக்க நான் எல்லாம் ப்ராமிஸ் பண்ணதில்லை, நான் ஒன்றும் பெருசாக ப்ராமிஸ் பண்ணல.
ம் ம்
because எனக்கு தெரியும் அந்த ஸ்கூல் போர்டு 7 இயர்ஸ் இருக்க எவ்வளோ கஷ்டம் சேஞ்சஸ் செய்யறதுக்கு, ரைட்?
ம் ம் ம்
சும்மா வந்தோடனே ஒன் டேல ஒன்றும் அப்படியே மாற்றலாது.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் இந்த ப்ராமிசஸ் கொஞ்சம் ஒரு ரியலிஸ்டிக்கான ப்ராமிசஸ், ரைட்?
ம் ம் நடைமுறை சாத்தியமான.
நான் யா, என்ன நாங்கள் ஆக்சுவலியாக செய்யலாம்.
ம்
அண்ட் அது எக்ஸ்பீரியன்ஸோடு தான் வரும், ரைட்?
ம் ம்
அது அண்ட் ஸ்லோலியாக புஷ் பண்ணணும். நாங்கள் இருக்க போர்டில் கென இதை சேர்ந்து நாங்கள் ஸ்கார்ப்ரோக்கு எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து நாங்கள்.
ம் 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 ம்
ஸோ யா, அந்த எக்ஸ்பீரியன்ஸோட தான் நான் புஷ் பண்ணுறேன்.
ம்
அண்ட் போர்ட்லேயும் செய்னாங்க, நாங்கள் கூட்டினாங்க ப்ரோக்ராம் ஸ்கார்ப்ரோவில் கூட்டினாங்க, French immersion programs, art school art program திறந்துனாங்க.
ம் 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 ம்.
ஸோ கன வேலை செய்யிருக்கோம். ஸோ அதை மாதிரி தான் சிட்டியில் செய்வோம்.
சரி, முயற்சி செய்வீர்கள்னு சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் இதிலே அந்த எல்லா பொதுமக்கள் மத்தியிலும் அல்லது பேசு பொருளாகவும் இருக்கக்கூடிய விடயம், சங்கடமான கேள்வியும் கூட உங்களுக்கும் தெரியும். இந்த தேர்தலிலே 4 தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியிடுகிறீர்கள். இது ஜனநாயகத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் என்று பார்க்கலாம். தமிழ் சமூகத்தில் இத்தனை வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற நிலையிலே இருக்கிறார்கள். எங்களுடைய சமூகத்தினுடைய அந்த அரசியல் வளம் சார்ந்த ஒரு பிரதிபலிப்பாக பார்க்கலாம். ஆனால் அது தமிழ் சமூக பிரதிநிதிக்கான வெற்றி வாய்ப்பை தட்டி பறித்து விடும் என்ற அச்சம் இருக்கிறது மக்கள் மத்தியிலே. இந்த விடயத்தில் ஏன் இந்த ஏனைய வேட்பாளர்களோடு இணைந்து நீங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு, ஒரு கம்ப்ரமைஸுக்கு வர முடியவில்லை என்ற கேள்விக்கான பதில் என்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு டெமோக்ரஸி. எல்லாரும் அவன் பேர் போட்டிருக்கணும், எல்லாரும் அவன் ரீசன்ஸ் இருக்கும்.
ம்
எல்லாரும் ரீசன்ஸ் எனக்கு நான் அவைக்கு ஸ்பீக் பண்ணலாது.
ம்
நான் ஓன்லி எந்த ரீசன்ஸுக்கு தான் போடலாம்.
ஆம் ஆம்.
ஆனால் நாங்கள் மக்களை I believe அவை பெஸ்ட் கேண்டிடேட்டுக்கு அவை ஓட் பண்ணிவினோம்.
ம்
அவை இந்த ரீசர்ச் செய்து அவை டிசைட் பண்ணிவினோம்.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு very smart community, very politically engaged, right?
ம்
அரசியல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எல்லா கம்யூனிட்டிஸும் அப்படி இல்லை.
ம் ம்
ஸோ நாங்கள் வெரி லக்கி. And இது ஒரு byproduct of that, right? With interest will come many people who are interested in the position.
ம் ம் ah ம்
So I trust எங்களோட ஆட்கள் will make the right choice that feels right for them.
ம். இது இந்த வாக்குகள் பிளவுபடும் என்று நீங்கள் அச்சப்படவில்லையா?
Of course, நாங்கள் அதை பற்றி ஒரு தாட் வரும்.
ம்
பட் I think மெத்த இதெல்லாம் பார்க்கலாம், ரைட்?
ம் ம் ம்
மேபி அது ஸ்ப்ளிட் பண்ணாது, ரைட்?
ம் ம்
மேபி அந்த the right candidate will come. So I don't know.
ம் ம்
I think it's hard to predict.
ம் மக்கள் சரியான முடிவு எடுக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்.
And yeah, and எனக்கண்டா I don't think என்ன I know மெட்டாக்கள் வேறு எக்ஸாம்பிள்ஸை காட்டிக்கணும், வேறு சுச்சுவேஷன்ஸ் இது முதல் நடந்திருக்க மாதிரி.
ம் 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 ம்
ஆனால் நான் கேம்பெயினை பார்க்க அங்கே Tamil Candidates நல்லா ஸ்ட்ராங்காக தான் எல்லாரும் மோஸ்ட்லியாக செய்யணும். ஸோ I திங்க் அப்படி வரும்.
ம் ம்
ஸோ நான் அதை பற்றி worry பண்ணல. I think ஆக்கள் will make I mean the right decision.
ம். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே தமிழ் சமூகம் சார்ந்து எல்லோருடைய கவனமும் இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே பலர் போட்டியிடுகிறார்கள். இருந்தாலும் உங்களை தெரிவு செய்ய போகின்றவர்கள் உங்களுடைய அந்த ஸ்கார்பரோ ரூஜ் பார்க் தொகுதியிலே வசிக்கக்கூடியவர்கள். அவர்கள் மட்டும்தான் தங்களுடைய வாக்குகள் மூலமாக தெரிவு செய்ய போகிறார்கள். அவை அவர்களை நேரடியாக நீங்கள் சந்திக்கின்ற பொழுது, இந்த பிரச்சார பணிகளை நீங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, டோர் டு டோர் செல்லுகின்ற பொழுது, அவர்கள் கரிசனையாக அல்லது பிரச்சனையாக உங்களிடம் சொன்ன விடயங்கள் என்று அடையாளப்படுத்தியவை என்ன? என்ன என்ன விடயங்களை அதிகமாக சொல்கிறார்கள்?
Yeah, mostly அங்கட டேக்ஸ்களை பற்றி தான் and வேலைகள் பற்றி.
ம் ம்
சரியாக கஷ்டப்படினோம் அண்ட் இது ஒரு வெரி ஹார்ட் டைம் கனாக்களுக்கு.
ம் ம் ம்
எங்களோட எக்கானமி, லே ஆஃப்ஸ்.
ம் ம்
ஸோ ஆக்கள் அதை பற்றி சீரியஸ்லி worry பண்ணினோம்.
ம் ம்
And I worry பண்ணினோம், அவ ரிட்டையர் பண்ணினா என்ன நடக்க போகுது, எப்படி நாங்கள் பில்ஸ் பே பண்ண போகிறோம்.
ம் ம்
மற்றது ஆஃப்கோர்ஸ் எங்களோட கம்யூனிட்டியில் எப்படி எங்களோட பிள்ளைகள் ஓகேயா இருப்பினோம், அவைக்கு நல்ல படிப்பு வருமா, அவைக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா.
ம் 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 ம்
ஸோ அப்படியான கன்சர்ன்ஸ் தான் ஆக்கள் at the door.
ம் சரி. இந்த பதவிக்காலம் என்பது இன்னும் ஒரு மீதமாக ஒரு வருடம்தான் இருக்க போகுது. அதற்குள் தான் இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. சில வேளைகளிலே அந்த இடைத்தேர்தல் வேட்பாளர்கள் இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருந்தன. ஆனால் ஒரு தேர்தல் மூலமாக அந்த அடுத்த பிரதிநிதியை தெரிவு செய்கின்ற ஒரு ஜனநாயக மரபுகளின் பிரகாரம் இந்த வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. இருந்தாலும் காலம் குறுகியது. என்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் என்றால்? இது ஒரு சாமானிய வாக்காளரிடம் இருக்கக்கூடிய கேள்வி.
No.
உங்களையும் தெரிவு செய்ய வேண்டும், அதன் மூலமாக என்ன பயன் நமக்கு கிடைக்கும், சமூகத்துக்கு கிடைக்கும் என்பது. இது தமிழ் சமூகம் சார்ந்தது மட்டுமல்ல, எல்லா சமூகத்துக்குமான ஒரு பிரதிநிதியாகத்தான் நீங்கள் இருக்க போறீர்கள். அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
நல்ல கேள்வி. அண்ட் எல்லாரும் மேபி சொல்லுவீனம் நான் இது செய்ய போகிறோம், அதை செய்யும். ஆனால் நாங்கள் மக்களுக்கு உண்மையாக சொல்லணும், இது ஒரு வெரி ஷார்ட் டைம்.
ம் ம்
அது எலெக்ஷன் மேல தொடங்க போது திருப்பி நெக்ஸ்ட் இயர் இல்லை ஜெனரல் எலெக்ஷன் கால் பண்ண போயிடும்.
ம் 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 ம்
ஸோ உண்மையாக ஒரு ஃபியூ மந்த்ஸ் தான் இருக்குது, ரைட்?
ஆம் ஆம்.
ஸோ அந்த ஃபியூ மந்த்ஸில் நாங்கள் கன சீரியஸ் இஷ்யூஸ் வருது சிட்டி ஹாலுக்கு, ரைட்?
ம் ம்
இப்போ பெரிய இஷ்யூஸ் நடக்க போதுண்டா, அது நாங்கள் இஷ்யூஸை பற்றி கதைக்கோம். பெரிய இஷ்யூஸ் என்ன வருதுன்னா இப்போ மல்டிப்ளெக்சஸ், ரைட்?
ம் ம்
ஸோ அது ஒரு இஷ்யூ. ஸோ உங்களோட ரோட்டில் நீங்கள் ஒரு ஹவுஸ் சிக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸாக ஆக்கலாம்.
ம் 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 ம்
I don't know அங்கே ஆக்களுக்கு இது என்ன, நாங்கள் அந்த மெசேஜ் வரையில. ஸோ சம் சீரியஸ் இஷ்யூஸ் இருக்குது.
ம் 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 ம்
அது டாபிக். மற்ற ஒரு topic right of way condo building.
ம் ம்
அதண்டா உங்களோட ஏரியாவில் 12 ஸ்டோரி கட்டலாம், கம்யூனிட்டியை கேட்க தேவையில்லை, டெவலப்பர்ஸை வந்து கட்டலாம்.
ம் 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 ஆ
அது முன்னும் அப்படி இல்லை, கம்யூனிட்டி கான்சல்டேஷன் அதெல்லாம் செய்யணும். ஸோ அப்படியான பெரிய இஷ்யூஸ் வருது சிட்டி ஹாலுக்கு.
ம் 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 ம்
ஸோ அப்படியான issues we need a strong voice there who understands overall complexity, கணக்க read பண்ணணும், you need to be informed.
ம் ம் ஆம்.
These are important decisions. In the decisions we make in the short term will have impact for generations, right?
ம் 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 ம்
அப்படிங்கிற communities மாற போகுதுண்டு.
Right right.
So இப்படியான important decisions வருது.
ம்
ஸோ அதில் தான் என் ஃபோக்கஸ் இருக்குது.
ம் ம் சரி. இந்த தேர்தலில் நீங்கள் ஒரு வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள், அதாவது சேலஞ்சஸ் என்று ஏதாவது அடையாளம் காணக்கூடிய விடயங்கள் இருக்கின்றனவா?
Of course, எல்லாம் political campaigns challenges தான் வரும்.
ம் ம் ம்
Easy ஒன்றும் worthwhile doesn't come easy. So, anything that's important கஷ்டமாக தான் வரும்.
ம் ம் ம்
உங்களுக்கும் இந்த ஸ்டூடியோ எல்லாம் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் என்கவுண்டர் பண்ணிப்பீங்க.
ம் ம்
ஸோ அப்படி தான் பாலிடிக்ஸ், எல்லாருக்கும் தெரியும் அப்படி பாலிடிக்ஸ்.
ம் ம்
ஸோ அப்படியான challenges, but you hope to integrity and you will try your best to continue.
ம் ம் சரி, நிறைவாக என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள் வாக்காளர்களுக்கு, சமூகத்துக்கு?
Yeah, இது முக்கியமான எலெக்ஷன்.
ம்
Voter turn out சரியா லோ பை எலெக்ஷனில்.
ம் ம்
முனிசிபல் எலெக்ஷன் ஜெனரலியாக லோ, பை எலெக்ஷனுக்கு இன்னும் லோ.
ம் ம்
ஆனால் கட்டாயமாக வந்து ஓட் பண்ணுங்க.
ம்
I know sometimes ஆக்கள் இருக்குது எம்பிபி அண்ட் எம்பி முக்கியம், அவை முக்கியம்தான்.
ம் ம்
ஆனால் உங்கள் டே டு டே லைஃப் உங்கள் கவுன்சிலர் தான்.
ஆ
நீங்கள் ஓடுற ரோட், உங்களோட சிக்னல், உங்களோட கார்பேஜ் பிக்கப், உங்களோட தண்ணி, இதெல்லாம் we don't think about it until it's gone, or we don't think about it until it goes wrong, right?
ம் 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 ஆம் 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 ஆம்
So எல்லாம் ரைட்டாக போய்க்கு அதை பற்றி நாங்கள் யோசிக்கிறதில்ல.
ம் ம் ம்
ஸோ அது சரியா முக்கியம் that we have a voice in who we elect.
ம்
Yeah.
நன்றி Anu Sriskandarajah, இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசிக்கொள்வோம். உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய nermugam நிகழ்ச்சியிலேயும் ஸ்காப்ரோ ரூஜ் பார்க் இடைத்தேர்தலிலே வார்டு 25 போட்டியிடுகின்ற டாக்டர் Anu Sriskandarajah அவர்கள் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அவர் குறிப்பிட்டது போல இந்த தேர்தலிலே வாக்களிப்பு என்பது மிக பிரதானமாக இருக்க போகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் தமிழ் சமூகத்தை பிரதித்துவப்படுத்தி போட்டியிடுகின்ற ஒரு தேர்தலாக இருக்கிறது. ஆகவே சிந்தித்து வாக்களிக்கின்ற அதே நேரத்திலே சிந்தித்து விட்டு வீட்டில் இருக்காமல் முதலில் வாக்குகளை நீங்கள் செலுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இது குறுகிய காலத்துக்கான ஒரு கால எல்லைக்கான தேர்தல் என்று கடந்து போகாமல் உங்களுடைய நாளாந்த அன்றாட பிரச்சனைகள், அது குப்பை அள்ளுவதிலிருந்து நீங்கள் தெருவிலே பயணிக்கின்ற பொழுது மின் விளக்கு பிரச்சனையில் இருந்து சிக்னல் லைட் பிரச்சனையிலிருந்து எல்லா விடயங்களையும் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நேரடியாக கையாளக்கூடிய தகமையுடையவர்களாக இந்த சிட்டி கவுன்சிலர்ஸ் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுடைய பொறுப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வேட்பாளர்களுடைய தகமைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரியான முடிவுகளை சிந்தித்து இடுங்கள். ஆனால் வாக்களிக்க தவறாதீர்கள். செப்டம்பர் 29ஆம் தேதி. நன்றி, வணக்கம்.